கரூரில் கள்ள நோட்டு தயாரித்த கும்பல் கைது, 6 லட்சம் கள்ள நோட்டுகள் பறிமுதல். கள்ள நோட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்களை கைப்பற்றிய போலீசார். கள்ள நோட்டு வழக்கில் தாந்தோன்றி மலையைச் சார்ந்த காண்டீபன் வயது 52, திருச்சியைச் சேர்ந்த ராஜேந்திரன் வயது 44, சென்னையில் வசிக்கும் சேலத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார் வயது 48, ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சானு வயது 44, ஆந்திராவை சார்ந்தவர் தற்பொழுது சென்னையில் வசித்து வரும் அர்ஜுன் என்கிற விஜயகுமார் ஆகிய 5 பேரை கைது செய்துள்ளனர். கரூரில் கடந்த 9/9/2025 தேதி தாந்தோன்றிமலையில் உள்ள டாஸ்மாக் கடை எண் 4924 காண்டிபன் வயது 52 என்பவர் ரூபாய் 500 கொடுத்து மதுபானம் வாங்கிய போது மேற்படி கடையில் இருந்த மேற்பார்வையாளர் வேணு விஜய் என்பவர் காண்டிபன் கொடுத்த ரூபாய் 500 கள்ள நோட்டாக இருப்பதாக சந்தேகத்தின் பேரில் தாந்தோன்றிமலை காவல் நிலையத்திற்கு சென்று கொடுத்த புகாரின் பேரில் தாந்தோன்றிமலை போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து அவரிடமிருந்து சுமார் ரூபாய் 10,500 பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவல் பெற்று கரூர் கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். 20/9/2025 தேதி கைது செய்து கேரளாவைச் சேர்ந்த சானு என்பவரிடம் கள்ளநோட்டு ரூபாய் 6 லட்சத்தை கைப்பற்றியும் விசாரணை செய்து வருகின்றனர். கள்ளநோட்டு வழக்கில் தொடர்புடைய 5 நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து வழக்கு தொடர்பான கள்ளநோட்டு மற்றும் கள்ளநோட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் இயந்திரம் உபகரணங்கள் கைப்பற்றிய கரூர் நகர உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான தனிப்படையினரை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா பாராட்டினார்.